வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. ஐம்பத்தஞ்சு சென்ட்டு ஃபார்ம் ஹவுஸு சூப்பராக இருக்குது. போரு வீடு எல்லாம் இருக்குது. சர்வீஸ் இருக்காண்ணா? சர்வீஸோடு இருக்குதுங்க. நல்லா ரோடு ஃபேஸு செம்மன்னு இருக்குதுங்க. செம்மண் ப்ராப்பர்ட்டி. இது எங்கே இருக்குதுன்னா நம்பர் டென் முத்தூர், பத்தாம் நம்பர் முத்தூரில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து just one point five kilometre தானுங்க. ஸ்கொயரான பிட்டாக இருக்குது. வீட்டோடு இருக்குதுங்க. சுற்றி வர காம்பவுண்டு. உங்களுக்கு ஒரு வேலை இல்லைங்க. வந்தானா அப்படியே இருந்துக்கிற மாதிரி தானுங்க. சொல்லும் விலை சென்ட் ரெண்டரை லட்சம் கேட்குறாங்க. அதுலேருந்து பேசி கம்மி பண்ணலாமுங்க. ரெண்டரை லட்சம் சென்ட்டு கேட்குறாங்க. இது யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. நல்லா வீட்டோடு அமைஞ்சிருக்குதுங்க. போர்வெல் பாருங்க, இந்த இடத்துல இருக்குது.
சரி சரி சரி, இருங்க, ஒரே.